கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், பாகம் 17. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாங்கள் 17 வாரங்களாக 16 வாரங்களாக ஒவ்வொரு காரியங்களை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்தபடியாக இன்றைய நாளில் நாங்கள் தியானிக்க போகிற காரியம் ஜெபம். ஒவ்வொரு ஸ்திரீகள், புத்தியுள்ள ஸ்திரீகள் தங்களுடைய குடும்பத்துல தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சரியாக நடத்துவதற்கு அவர்களுக்கு அத்தியாவசியமாய் தேவையா இருக்கிறது ஜெபம். ஜெபித்து அவர்களுக்கு அநேக காரியங்களை விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக பெண்கள் பிள்ளைகளை சபிக்கிறோம், ஏசுகிறோம், திட்டுகிறோம், அவர்கள் குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவர்களா இருக்க வேண்டும். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம். கர்த்தாவே நீர் கொடுத்த இந்த கனிக்காக ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். பாருங்கள், எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் அவர்கள் விவாகரத்து பண்ணியிருக்கிறாங்க. குழந்தை இல்லாமல் குடும்பத்துல பிரச்சனைகள், குழந்தை இல்லாமல் அவமானங்கள். அப்ப நமக்கு தேவன் கொடுத்த அந்த குழந்தைக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும் தேவனுக்கு. அந்த குழந்தையின் தலையில கையை வைத்து, அது வாலிப பிள்ளையானாலும் பரவாயில்ல, வாலிப மகளானாலும் பரவாயில்ல, அவர்கள் தலையில் கை வைத்து ஒவ்வொரு தாய்மார்களும் ஜெபிக்க கூடியவர்களா நாங்கள் இருக்கின்றோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஜெபம் அத்தியாவசிய தேவையா இருக்கிறது. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டுமானால் அவருடைய வாழ்க்கை ஜெபம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு பாருங்க, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். நாம் தேவனுடைய சமூகத்துல நிற்பதற்கோ, ஆண்டவருடைய வருகையின் போது அவருக்கு முன்பதாக நிற்பதற்கு கூட நமக்கு ஜெபம் மிக அவசியமா இருக்கிறது. இன்றைக்கு தோல்விகள், ஏமாற்றங்கள், போராட்டங்கள், வியாதிகள், சோர்வுகள் ஏன் அப்படி நடக்கின்றது என்றால் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் பற்றாக்குறையாக இருக்கிறது. எப்பொழுது நாங்கள் விழித்திருக்கணும், ஜெபத்துல விழித்திருக்க வேண்டும். அதிகாலை ஜெபம், தேவனுக்கு பிரியமான ஜெபம், நடுநிசி ஜெபம். பவுல் சீலா அவங்க சிறையில அடைக்கப்பட்ட போது நடுநிசியில ஜெபித்தார்கள். அங்கே ஒரு பெரிய அற்புதம், சிறை கதவுகள் திறக்கப்பட்டது. அப்படி நடுநிசியில ஜெபிங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படவில்லையா? நீண்ட நாட்களாக உங்களுடைய காரியம் நடக்காமல் இருக்கிறதா? ஜெபம் கேட்கப்படவில்லையா? ஒரு நாளைக்கு நடு நிசியில எழுந்து உட்கார்ந்து ஜெபித்து பாருங்க, ஆண்டவரை நோக்கி மன்றாடி பாருங்க, அந்த ஜெபம் கேட்கப்படுகிறதா இருக்கிறது. தானியேலை பாருங்க, அவர் ஒரு சிங்க கெபியில போட போறாங்க. அவருக்காக சபையாரெல்லாம் ஒன்று கூடி ஜெபித்தார்கள். அந்த சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டாரு. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ சிங்கங்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கலாம். வியாதி என்ற சிங்கம் உங்களை வீழ்த்த நினைக்கலாம். கடன் என்ற சிங்கம், இப்படியாக பாடுகள் என்ற சிங்கம், பலவிதமான சிங்கங்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறதா? அதனுடைய வாயின் கட்டுகளுக்குள்ள வாயில நீங்கள் அகப்படாமல் இருக்க வேண்டுமா? ஜெபம் செய்து விழித்திருங்கள். சிங்கத்தின் வாயை கட்டின தேவன் உங்கள் வறுமையின் வாயை கட்ட மாட்டாரா? கடனின் வாயை கட்ட மாட்டாரா? போராட்டத்தின் வாயை கட்ட மாட்டாரா? எல்லா துன்பத்தின் வாயை கட்ட மாட்டாரா? நிச்சயம் கட்டுகிறவராய் இருக்கிறாரு. பிரியமான சகோதரிகளே, கணவன், உங்களுடைய கணவன் வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா? வீடுகளில கணவனால அநேக பெண்கள் துன்பப்படுகிறாங்க, அடித்து கஷ்டப்படுத்தப்படுகிறாங்க. சில கணவர்கள் போதைக்கு அடிமையாயிருக்கலாம். சில கணவர்கள் திருமணம் முடித்து 3 நாள் சந்தோஷமா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் எதை செய்தாலும் குறை சொல்லி கொண்டிருக்கலாம். சமைக்கிற சாப்பாடை குறை சொல்லி கொண்டிருக்கலாம். அல்லது சாப்பாடு வீட்டில் சமைக்கிற சாப்பாடை விட்டு வேறு இடத்துல போய் சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். அல்லது இப்படியாக ஒவ்வொரு கணவன் வீட்டில விட்டு கடையில போய் சாப்பிடலாம். ஏன் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஜெபித்து பாருங்க, தேவ சமூகத்துல உட்கார்ந்து பாருங்க. ஆண்டவரை, நீதிமான் ஒரு தர விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். நீதிமான் ஒரு நாள் வெட்கப்படுவதில்லை. என் கணவன் நீதிமான், அவன் வெட்கப்பட மாட்டான், அவன் எழுந்திருப்பான், அவனை தேற்றும், அவனை பாரும் என்று சொல்லி கணவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. கல்லான கணவனின் இருதயத்தை கூட கர்த்தர் தசையாய் மாற்றுவாரு. கல்லான இருதயத்தை மாற்ற வல்லவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இன்றைக்கு புத்தி உள்ள பெண்களுடைய கரத்துல இருக்கிறது ஒவ்வொரு ஜெபம் என்ற ஆயுதம். அந்த ஜெபம் என்ற ஆயுதம் உங்கள் வீடுகளில இருக்குமானால் தேவ பிரசன்னம் நிரம்பியே காணப்படும். பாருங்க, பவுல் சொல்லுகிறாரு, தேவனை நோக்கி ஜெபம் செய்யுங்க. ஜெபங்களில போராடுவது போல நீங்களும் என்னோட கூட போராட வேண்டும் என்று சொல்லுகிறாரு. அப்ப தேவனோட நாங்கள் போராட வேண்டும், ஜெபத்துல போராட வேண்டும். வாழ்க்கையில வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் நீங்க சரியாக ஜெபித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையே மாறும். புத்தி உள்ளவர்களா இருந்து ஜெபம் பண்ணுவதுல ஜாக்கிரதையாக இருங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜாக்கிரதையாக ஜெபம் பண்ணுங்க. எல்லா பிசாசின் கிரியைகள், மந்திரங்கள், பில்லி சூனிய கட்டுக்கள் எல்லாம் உடைந்து போய்விடுகிறது. இந்த நாட்கள்ல பாருங்க, எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் குறைந்து போகும் பொழுது போராட்டங்கள். இன்னைக்கு ஒருவன் துன்பப்படுகிறீங்களா, கஷ்டப்படுகிறீங்களா, வியாதிப்படுகிறீங்களா, சோதனையில இருக்கிறீங்களா, மன கஷ்டத்துல இருக்கிறீங்களா, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் உங்களை சந்தோஷப்படுத்தும். சந்தோஷமா இருக்கிறீங்களா, ஸ்தோத்திரம் செலுத்துங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இப்படியாக ஒவ்வொரு நாள் நம்ம ஆண்டவரிடத்துல என்ன வேண்டிக் கொள்ளுகிறோமோ அவர் நமக்கு கொடுப்பார். உபத்திரவங்களை அவரால மாத்திரமே நீக்க முடியும். வியாதிகளை அவரால மாத்திரம் நீக்க முடியும். கடன் பாரங்களை அவரால மாத்திரம் நீக்க முடியும். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ அநேக ஜனங்களுக்கு கடன் கொடு, நீ கடன் வாங்காத என்று சொல்லுகிறாரு. அப்ப சூழ்நிலையை மாற்றுகிறவர் தேவன். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செபிக்கும் பொழுது உங்களுடைய கடன் பாரங்கள் மாறி விடுகிறது, உபத்திரவ மாறி விடுகிறது. பிரியமானவர்களே, அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கண்ணீரோடு போராடி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கூப்பிடுகிறாரு. பெரிய பிரச்சனை, வீட்டுக்குள்ள சந்தோஷமே இல்லை, சமைத்தாலும் சாப்பிட முடியவில்லை, அதை மற்றவர்கள் கொடுத்தாலும் யாரும் சமாதானத்தில் சாப்பிட முடியவில்லை. நான் நன்மை செய்தாலும் மாமனார் மாமியாரால பிரச்சனை, கணவன் நல்லது செய்தாலும் பிரச்சனை, அண்டை வீட்டுக்காரவங்க வெளியில இறங்கினாலே எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, சொந்த பந்தங்கள் ஒரு நல்ல விசேஷ நாட்களுக்கு கூட என்னை அழைக்கிறாங்கல்ல, என்னை அழைத்தாலும் அவங்க என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, என்னை ஓரமா வச்சிருக்கிறாங்க, என்னை துன்புறுத்துறாங்க என்று வேதனைப்படுகிறீங்களா? ஜெபிங்க. மூளையால முடியாத காரியங்களை உங்களுடைய முழங்கால் முடித்து காட்டும். பிரியமானவர்களே, நானெல்லாம் எத்தனையோ பாடுகளின் ஊடாக கடந்து வந்திருக்கிறேன். என்னுடைய என்னை எழுப்பி நிற்பதே நிறுத்துவதே ஜெபம் தான். இன்றைக்கு உங்களை ஆண்டவர் சொல்கிறாரு, நீதிமான் ஜெபத்தை கேட்க அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. பரிசுத்த உள்ள ஜெபத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கிறாரு. புத்தி உள்ள ஸ்திரீகளாகிய உங்களுடைய ஜெபத்தை அவர் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரு. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்கும் தேவனுக்கும் இடையில உறவு பலமாகுகிறது. ஜெபம் என்பதே கர்த்தரோட நாங்க பேசி கொண்டிருக்கிறோம், அவருடைய வேண்டுதல்களை அவர்கிட்ட அறிவித்துக் கொண்டிருக்கிறோம், விண்ணப்பங்களை அவருக்கு அறிவிக்கிறோம். அவருக்கும் நமக்கு ஒரு நல்ல நட்புறவு ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, தேவனோடு நீங்க இருந்தா அவர் உங்களோட இருப்பாரு. பாவங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும், வியாதிகள் உங்களை விட்டு ஓடிவிடும், கஷ்டங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும், நிந்தைகள் விட்டு ஓடிவிடும். ஏனென்றால் நீங்க தேவனுடைய அவருடைய கரத்துல இருக்கிறீங்க, அவருடைய சமூகத்துல நிக்கிறீங்க, அவருடைய நிழல்ல நிக்கிறீங்க. அவருடைய நிழல் உங்களுக்கு சோதனையை கொடுக்காது, அவருடைய நிழல் உங்களை வியர்க்க செய்யாது. பிரியமான தேவ பிள்ளைகளே, பிரியமான சகோதரனே சகோதரியே, உடைந்து போயிருக்கிற சகோதரியே, முழங்கால் படியிடு, உங்க தலையை தாழ்த்து ஆண்டவர்கிட்ட நொறுங்குண்ட இருதயத்தை அவர் பார்க்கிறாரு. நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் தேடுகிறாரு. உள்ள நொறுங்கி செபித்து பாரு, கண்ணீர் விட்டு செபித்து பாரு, கலங்கி செபித்து பாரு, ஒருமனப்பட்டு செபித்து பாரு, உள்ளத்தை ஆண்டவர் சமூகத்துல ஊற்றி செபித்து பாரு. உங்களுடைய வீடுகளில சமாதானம் இருக்கும். இத்தனை நாட்களாக எனக்கு விடையே தெரியாமல் இருக்கிறேனே, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஜெபித்து பாருங்க. ஜெபத்தினால முடியாதது எதுக்குமே இல்லை. உங்க தலையை அவர் உயர்த்துவாரு. உங்களை வந்து எல்லோருக்கும் முன்பதாக உங்களை வந்து அவர் வந்து எல்லாருக்கும் முன்பதாக ராஜாக்களாக உங்களை உயர்த்துவாரு. இப்படியான தேவன் சாதாரணமான தேவன் இல்ல. அவர் எல்லா வனாந்தர பாதைகள், வனாந்தர வழியில கூட அவன் வனாந்தர பாதையில இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியெல்லாம் அவர் நடத்தினார், அந்த தேவன் உங்களை நடத்த மாட்டாரா? உங்களுடைய வாழ்க்கை காய்ந்து போயிருக்கிறதா? அது செழிப்பான தேசமாய் அவர் மாற்ற மாட்டாரா? உங்கள் கண்ணீர் அழுகையில அவர் மாற்ற மாட்டாரா? மாற்றுவாரு. பிரியமானவர்களே, வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? வியாதி நீர தீங்களையே என் தலைவலி நீண்ட நாட்களா இருக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்களை தேற்றுவது தேவன் மட்டும்தான். ஒரு தாய் எப்படி தேற்றுகிறாங்க பாருங்க, அதே போல உங்கள் தேவன் உங்களை தேற்றுகிறாரு. தாய் போல தேற்றுகிறாரு, தாய் போல உங்களை தேற்றி அரவணைக்கிறாரு. அந்த தேவாதி தேவனை பற்றி பிடித்துக் கொள்வோமா? கர்த்தர் இந்த நாட்களில இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்தி ஜெபத்தினால நிரப்புவாராக. இரக்கமுள்ள தேவனே, இந்த நாளில கூட ஜெப ஆவியினாலே எங்களை நிரப்புங்க அப்பா. எங்கள் புத்தி உள்ள ஸ்திரீகள் வீட்டை கட்டுகிறார் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. எங்கள் வீட்டை கட்ட முடியாமல் இருக்கிறதா ஆண்டவரே, அந்த வீட்டை கட்டுவதற்கு ஜெபிக்கிற வழிகளை எங்களை கற்றுக் கொடுத்தபடியால் நன்றி ஆண்டவரே. ஜெப மன்றாட்டின் ஆவியை ஊற்றுங்க, ஜெபத்தின் வல்லமையை எங்களுக்கு இறக்குங்க ஆண்டவரே. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்க, எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்க. எல்லாவற்றிலும் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.